ஸோ அவருக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் கனெக்ட் இருக்கணும் என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும் அவருக்கு அவரோட சின்ன வயசுல ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கும் அந்த ஃபிளாஷ்பேக்ல வந்து ஒரு ஸ்பெயின்ல இருந்து ஒரு ஒரு பொண்ணு மேல வந்து ஒரு லவ் சின்னதாக ஒரு லவ் இருக்கும் ஸோ அந்த லவ் வந்து இவர் ஒன் சைட் லவ்வா இருக்கும் ஸோ இவரு லாங்குவேஜ் புரியாதனால இவருக்கு அவங்க என்ன கன்வே பண்ணாங்க என்ன எதுன்றதே வந்து அந்த பொண்ணு சொன்ன மேட்ரு வரைக்கும் தெரி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது அது கடைசி வரைக்கும் ஒன் சைட்ல தான் வந்திருக்கும் அவங்களோட ஞாபகார்த்தமா அவங்க அவங்க விட்டு போனதுல இருந்து சின்ன வயசுல இருந்து அவங்க ஸ்பானிஷ் சாங்ஸ் ஸ்பானிஷ்ல என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க ஞாபகார்த்தமா அவங்க வந்து அந்த அவர் வந்து இது பண்ண ஆரம்பிச்சாரு ஸோ அந்த கேரேஜில் நடக்கிறதுனால சரி அவருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரேஜ்னு வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஸ்பெயின்ல வந்து ஸ்பானிஷ்ல என்ன சொல்லுவாங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸோ அதுக்கு வந்து அமிகோ அப்படின்னு வச்சா வந்து அமிகோ கேரேஜ் நல்லா இருக்கும்

அவரோட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஜேர்னி மாதிரி நாங்கள் காட்டுவோம் அப்போ வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டிஸில் வந்து நம்ம அந்த சர்ச்சஸ் எல்லாம் சர்ச் அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கோசரம் நிறைய வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் வருவாங்க இல்லைனா ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பொண்ணு வேற ஒன்றும் இல்லை அவங்கலாம் போகிறதுக்கு முன்னாடி அவங்க கிளம்பிட்டாங்க சரி அது அதே மாதிரி ஹீரோயினை பற்றி சொல்கிறப்போ நெக்ஸ்ட் டோர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு நெக்ஸ்ட் டோர்லாம் இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக ஒரு

மெக்கானிக் விஷயமே நின்றுரு ஒரு டைம்ல யாருமே என்ன சுத்தி இருக்க மாட்டாங்க சோ அந்த மூட்ல பண்றதுதான் நீங்க இங்க பேசிட்டு இருக்கும் பொழுது மகேந்திரன் ரொம்ப எமோஷன் ஆனார் பாத்தீங்களா அவர் கண் கலங்கிட்டே இருந்தாரு நீங்க சொல்லும் போதெல்லாம் எவ்ளோ பாண்டிங்ல இருக்கீங்க ரெண்டு பேரும் ஏன்னா அவரு தான் இவ்ளோ பேரை கனெக்ட் பண்ணிருக்காரு அவர் நண்பர் சொல்லியிருக்காரு சோ நீங்க பேசும்போது ரொம்ப எமோஷன் ஆகி கண்ணு கலங்கிட்டே இருந்தாரு இல்லை அதான் நான் சொன்ன மாதிரி நான் வந்து நான் ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணோம் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்ட டைம் அந்த டைம்ல இல்லைண்ணா நான் வந்து ஒரு பைலட்டா பண்ணும் லைக் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பண்ணிட்டு இருந்தேன் நம்ம வந்து ஒரு ஆறு வருஷம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கிரியேட்டர் ஆகணும் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஷார்ட் இருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மள வந்து நம்ம டெவலப் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணலாம் ஃபெஸ்டிவல்ஸ் கொசரம் பண்ணலாம் அப்பதான் வந்து நான் மகேனா வந்து அப்போ ஒரு எனக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க என்னதான் அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு யூடியூப்ல இருக்குமே ஒரு ரிலேர் ஆக்டர்ஸ் வந்து நம்ம நம்ம யாராச்சும் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற டைம்ல தான் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் வந்து நான் அவரு படங்களோ அந்த டைம்ல வந்தது நான் அவரு நடிக்கிறாரா என்ன ஏதுன்னு கூட அந்த டைம்லலாம் எனக்கு தெரியல ரொம்ப நாளா வந்து அவரு ஸ்க்ரீனில் நான் பார்க்காம இருந்தேன் அப்பதான் வந்து நாங்க டீமா நாங்க வந்து அந்த பைலட் ஃபிலிம் நம்ம இது பண்ணும்போதே இந்த கதைக்கு இவர் நல்லா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சரி இருந்தாலும் அவர் ஆக்டர் ஆச்சு சரி சினிமாலெல்லாம் ஹீரோவா பண்ணிருக்காரு பைலட்லாம் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் இருந்தது இருந்தாலும் வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணது அந்த பைலட் ஃபிலிமை வந்து நான் என்னைக்கு லைக் இந்த ஸ்டேஜை வந்து நான் உங்க எல்லாரு கூட ஷேர் பண்றதுக்கு வந்து முக்கியமான ரீசனே நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு அவர் தான் என்ன இல்லைன்னா வந்து நான் என் கெரியர் வந்து எப்படி ஆயிருக்கும்னு தெரியாது ஆஃப்டர் கோவிட் என்ன நான் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியாது அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணதுனால தான் இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வந்து முக்கியமான ரீசன் அவர் தான் பட் அந்த ட்ராவல்லே எங்களுக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நான் அவர் கூட தான் வந்து நான் இருந்தேன் சென்னை வந்து அப்ப எனக்கு புதுசு வந்தேன்னா வேற எங்கேயும் போக மாட்டேன் அவங்க வீட்டுக்கு தான் போவேன் அவர் கூட தான் இங்கே நான் காலையில் கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் நைட்டு திரும்பி வரைக்கும் எல்லாத்தையும் பேசி முடிச்சு மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அவர் மட்டும் தான் எனக்கு சென்னையில் தெரியும் ஸோ வேற யாருமே தெரியாது அதனால அந்த ஒரு அன்இன்ஃபெக்ஷன் லவ் மாதிரி தான் அது ஸோ எங்க ரெண்டு பேருக்கும் நான் எப்பவுமே அண்ணா அண்ணான் தான் நான் முத நாள் அண்ணான் தான் கூப்பிடுறேன் அவரு இன்ன வரைக்கும் எனக்கு லைக் எனக்கு ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இருக்காங்க இவரோ அது எனக்கு என் ஃபேமிலியில் இருக்கிற அண்ணா மாதிரி தான் ஸோ அதனால என்னோட என்னோட சக்சஸ் வந்து அவரு அவரோட படமான அடுத்த படங்கள் என்னென்ன பண்றாரு அது வந்து அவருக்கு முக்கியம் இல்லை எல்லா இன்டர்வியூஸில் ஆகட்டும் நாங்கள் அட்டெண்ட் பண்ண இன்டர்வியூஸில் ஆகட்டும் அவர் சொன்ன வார்த்தை வந்து பிரசாந்த் ஜெயிக்கணும் எனக்கு பிரசாந்த் ஜெயிக்கணும் பிரசாந்த் கோஷம் நீங்கள் படம் பாருங்க அந்த மாதிரி தான் வந்து இப்போ எல்லாம் கூட எனக்காக மட்டும்தான் அவர் பேசுறாரு ஸோ அதனால் கண்டிப்பாக என் சக்ஸஸில் வந்து நாளைக்கு நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் போகும்போது அதுக்கு முதல் காரணம் வந்து மொதல் காரணமும் கடைசி காரணமும் அவர் மட்டும்தான்

எனக்கு இந்த படம் லேபுல தாண்டி எனக்கு இந்த பையன் ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை ப்ரோ ஏன்னா லோகேஷ் மாதிரி தான் சினிமாவே அவனுக்கு எதுவுமே தெரியாது அவனுக்கு தெரிஞ்சது சினிமா பார்த்துருக்கான் மணிரத்னம் சருடைய பெரிய ஃபேன் அவனா படம்னே என்னன்னா கனத்துல முத்தமிட்டால் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் அவன் டிப்ரெஸ் ஆனாலும் அதான் பார்ப்பான் சந்தோஷமாக இருந்தாலும் அதான் பார்ப்பான் ஸோ அப்படி ஒரு ஒரு ஃபாலோவரா வந்து வரும்போது சினிமாவை நம்பி வரும்போது அவனுக்கு நான் கையை தான் ஆகணும்

ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லா பேரையும் சொல்ல முடியல நான் சொன்னேன் சொல்லிட்டு சொல்லிருக்கோம் ஐயா அவங்க ரொம்ப பாவன அவங்க ரொம்ப ஸ்வீட்னா அவங்க ஃபர்ஸ்டே அவங்க கிட்ட நான் வந்துட்டு டைலாக் பேசுறதுக்காக அந்த சைஷன் ஷாட்ல அவங்கள பார்க்கும் எனக்கே ஒரு பயம்னா வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் அவங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாது சினிமானா என்னன்னு தெரியாது அவங்க ஒரு குட்டி ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் கேரளாவில் பண்ணியிருக்காங்க அவங்க வந்திருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பார்த்தா அவங்க எதுவும் பயந்துடக்கூடாது ஏதோ பயங்கரமாக நடிப்பா போல இருக்கு அப்படின்ட்டு அவங்கள ஃபஸ்ட்டு நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் ஸோ அதுக்கப்புறம் நல்லா நடிச்சாங்க எங்கள் ஷூட்டிங் நடக்கும்போதே வீரம் அந்த இருந்து டைரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டார் டக்குன்னு போனாங்க படம் ரிலீஸ் ஆச்சு வந்து ஸோ ஐஎம் வெரி ஹாப்பி ஃபார் இட் எனக்கு தெரியும் பட் இருந்தாலுமே எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு தான் கொஞ்சம் பயந்துருவாங்க ஸோ அதனால எதுவுமே தெரியாத மாதிரி டைரக்டர் உங்களுக்கு ஒரு क्वेश्चन நான் அங்க இருக்கேன் हां ஹாய் நான் சொல்லுனேன் இப்போ என்னன்னா இப்போ வந்து உங்க படத்துல வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ட்ரக்ஸ் வெச்சிருக்கணும் இப்போ இப்போ வந்து தமிழ் சினிமாலயும் சரி அரசியல்லயும் சரி ड्रगஸ் பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதனால தான் இந்த 15 அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறீங்கள இந்த படத்தை அன்னைக்கு ஏதோ டே 1 இது كده மறந்து நின்னு கேள்வி கேட்டீங்க இல்ல நான் 15 தன்னிக்கு ஏதா டே பண்ணுங்க இப்போ வந்து ड्रगஸ் தான் சரிங்களா படத்துல வந்து முக்கிய இதுல வருது அது சோ அதனால தான் இந்த இந்த டைம் ரிலீஸ் பண்ண நல்லா போகும்னு சொல்லிட்டு பண்றீங்க நான் இல்லங்க லைக் இது என்ன அப்படினா நான் கதையை வந்து இது நான் ஃபிக்ஷனா பண்ணனா நான் வந்து இது நான் பார்த்த ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் வந்து நான் பார்த்து பழகின ரியல் லைஃப் கேரக்டர்ஸோட லைஃப் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்ற லைஃப் வந்து எதனால மாறுச்சு அப்படின்ற விஷயம் தானே ஏன்னா நான் பார்த்த நிறைய என் கூட இருந்த என் கூட இருந்த என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணா அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு நார்மலாக இருந்தாங்க நல்லா இருப்பாங்க திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மூணு நாள் கழிச்சு பேப்பரில் வந்து பேப்பரில் வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வரும் அது ரொம்ப ஷாக்காக இருக்கும் என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்துமே இங்கே தானே எல்லாம் கிரவுண்டில் விளையாடிட்டு இருந்தாங்க செஞ்சாங்க எப்படி எப்படி நார்மலாக இருந்தாங்க எப்படி இவ்வளோ தைரியம் வருது அப்படின்ற ஃபேக்ட்ரிக்குள்ளே நம்ம உள்ளே போகும்போது தான் லைக் இது தெரில நான் ஒரு நார்மலாக நார்மலாக வந்து ஒரு ஆத்திரத்தில் ஒரு விஷயங்கள் பண்ணுறது வேறு நிறைய கொலைகளுக்கு பின்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை பண்றவங்களுக்கு வந்து நிறைய தைரியம் இருந்தது இல்லைண்ணா நம்ம கொலை பண்ணும்போது வந்து தைரியம் இருக்காதுண்ணா அந்த தைரியத்தை வந்து வந்து இந்த தான் வந்து அவங்களை தைரியம் கொடுக்குதுண்ணா அவங்களுக்கு அந்த போதையில மட்டும்தான் அவங்களால வந்து ஒருத்தர் போய் நம்ம பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த நார்மல் ஸ்டேட்ல வந்து அந்த தைரியமும் வரதில்லை அந்த ஸ்டேட்ல வந்து அவங்களால எந்த டிசிஷன்ஸும் வந்து ப்ராப்பரா எடுக்க முடியறதுண்ணா அதனால இந்த மாதிரி வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் இந்த போதை இந்த மாதிரி பேட் டிசிஷன்ஸ்னால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்குன்னா அது அன்எக்ஸ்பெக்டடா மாறி இருக்கு அதனால தானே இது கண்டிப்பா இதுல நம்ம காட்டுமே தவிர அதனால என்ன பாதிப்பு நம்ம அதிகமா நம்ம அதனால ஒருத்தனோட லைஃப் எவ்வளவு அன் எவ்வளவு வந்து நார்மலா இருந்த ஒரு லைஃப் வந்து அன்எக்ஸ்பெக்டடா வந்து இந்த சமுதாயத்துல வந்து ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போதோ அதை வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் நான் மகிதர்ஜி உங்களுக்கு இப்போ நீங்கள் ஹீரோ பண்ணிருக்கீங்க சோஷியல் மீடியா கேள்விப்பட்டோம் இப்போ நீங்க டேரக்ட் வேறு பண்ண போறீங்க சரிங்களா இப்ப வந்து இந்த உங்களுக்கு வந்து ஹீரோ நடிக்கிறது பிடிக்குமா டேரக்ட் பண்றது பிடிக்குமா எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும் இப்ப எது வந்து பெஸ்ட் நினைக்கிறீங்க அண்ணா நான் ஹீரோ பண்ணும்போது எனக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு ஒரு ஸ்கிரிப்டுன்னு ஒன்று வருது அதுக்கு டைரக்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க அதை தாண்டி என்னால் வந்துட்டு அங்கே எதுவுமே பண்ண முடியாது அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணேன் பட்டு டெரெக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்னா ரொம்ப கொஞ்ச நாளாக நான் நிறைய பேர்கிட்ட நான் பழகிட்டிருக்கேன் நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட பழகிட்டிருக்கேன் நிறையா இன்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு இருக்குது ஏன்னா அவங்க தான் தேட்டருக்கு வர்றவங்க நிறைய வாட்ச் பண்ணுறாங்க அவங்க கிட்ட பேசும்போது வந்துட்டு அவங்களுக்கு என்கிட்ட பேசும்போது தெரியுது அவங்களுக்கு என்னை எப்படி பார்க்கணுன்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது ஸோ நான் டெரெக்ஷனுக்கு வரும்போது மேபி எனக்கு அந்த பவுண்டரிஸ் எதுவுமே இருக்காது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு காட்டுறதுக்கான நிறைய ஒரு ஸ்பேஸ் இருக்கும் நினைக்கிறாங்க அதுக்குதான் நான் டேரக்ஷனுக்கு வரேனே தவிர நான் ஒரு டைரக்டர் ஆனதுலாம் என்னோட இது கடை வைக்கிறேன் இல்லைண்ணா கண்டிப்பாக தானே நான் வந்துட்டு ஐ பிலாங்ஸ் டு ஆல் த டீம் தான் நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் இந்த டைரக்டர் கிட்ட கேட்டிங்கன்னாலும் உங்கள் டீம் நான் இருக்கேன் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபு நான் நான் இருக்கேன் அவங்க கூடயும் நான் பழகியிருக்கேன் அவங்க கூடிய நான் பேசியிருக்கேன் எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா நான் எந்த டீமுக்கு போகிறோன்னோ என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதெல்லாம் நான் பார்க்குறேன் லைக் தோனி மாதிரி நினச்சிட்டோம் ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு ஒரு ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனா அந்த டீமோட ஒரு விளாட்னாரு எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கே அவர் தூக்கினாரு ஸோ தட் இஸ் ஹவ் ஐ திங்க் நீங்க வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்க கேப்டனா இருக்க கூடாது இருக்கிறவங்க எல்லாம் கேப்டனா வச்சு நீங்களும் விளாடுனீங்கன்னா நல்லா இருக்கும் அவ்வளவுதான் எப்பவுமே விஜய் மகிதரன் கேட்ட விஜயனா விஜயன் வாரு விஜயனா கூட வந்து நீங்க மாஸ்டர் பண்ணியிருக்கீங்க இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு சரி நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணாரு சரி அந்த ஆப்ல வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க நீங்க ஆனீங்களா ஒருவேளை விஜய் சார் வந்து எலெக்ஷன் நீ ஓட்டு போடுவீங்களா கண்டிப்பா இருக்கு நான் ஓட்டு போடுவேண்ணா மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்களா இல்லைண்ணா நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணும்ன்றது தானே என்னுடைய ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு நானே சொன்னேன் இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில் வந்து என்ன இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காது ஏன்னா வந்துட்டு அன்றைக்கி நான் பேசும்போது அது நான் விஜயநாக்கு மட்டும் நான் பேசலை அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போனேன் சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடராக பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு நான் வந்து நிற்கும் போது அவருக்காகவும் நான் பேசினேன் எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுனா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்குது எல்லாேருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்குது அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தான் நான் கேட்குறேனே தவிர எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நான் கண்டிப்பா நான் போடுவேன் அண்ணன் ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போறாம இருக்கேன் நான் கண்டிப்பா போடுவேன் நான் சமஸ் சாருக்கும் போட்டிருக்கேன் விஜயகாந்த் சாருக்கும் போட்டிருக்கேன் நான் அதே மாதிரி வந்து விஜய் நான் போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுறோம்னு சொல்றோம் நீங்க அதுக்குள்ள நேற்று அந்த ஆஃபு ஜாமான் இருக்குன்னு சொல்லிருக்கலாம்ல இவ்வளோ பெரிய புதல் தேவை நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படி நீங்களே என்கிட்ட கேப்பீங்க அதுக்கு நான் வேற பதில் செல்லணும்

அவன் அதாவது ஐடி பில்ல இருந்தான் சார் சொன்ன மாதிரி ஒரு லட்சம் ரூபா சம்பளம் பை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதிமூணுல அவன் ஜாப்ல இருந்தான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷார்ட் பிலிம் ஆரம்பிச்சா மதருக்கான ஹிஸ்ட்ரி இல்லை அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃபியூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும் மேரேஜ் பண்ணணும்னா ஒரு வேலை அதாவது ஒரு ஜாப்ல இருக்கணும் அந்த ஒரு கண்ணோட்டை அப்படியே வச்சுட்டாங்க லேடிஸ் பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்தாலும் பொண்ணு கொடுப்பாங்க சினிமால இருந்து பொண்ணு கொடுப்போம் இப்படி ஓபனா பேசக்கூடிய எங்க சொந்தக்காரங்கள பேசுறாங்க சார் எங்க ரிலேஷனே பாத்தீங்கன்னா சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்காருன்னு பொண்ணு கிடைக்காது சார் இப்படியெல்லாம் ஒரு நிறைய அளவு பார்த்தீங்கன்னா பொருளாதார விட சார் மனசு நோக்கி நிறைய பேர் என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார் சினிமா டைரக்டர் இருக்கார் அது கஷ்டம் சார் ஒரே பேச்சு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க அது என்னெல்லாம் இந்த என்ன அப்படி இது வந்து இது ஒரு ஃபீல்டு கிடையாது சினிமா ஃபீல்டு கிடையாது நான் உதாரணத்துக்கு சொன்னேன் சார் நான் நிறைய பேர் சொல்லுவேன் ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரன் ரெண்டு பேருக்கு தான் மவுஸ் இருக்குது ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரோடில் இருக்கா டிஃபன் கடை நிற்கிறான் யாரை ஐட்டி பாக்கறது ஒரு சின்ன வயசு சினிமாவில் ஒரு அஞ்சு ஒரு ஒரு அஞ்சு படத்துல இருக்கிறோம் வந்து ஆனா கூட்டம் போய் நிற்குது கூட்டம் போய் பார்க்கறதுக்கு போறாங்க அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மௌசு இருக்கு ஏன் வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்துக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறது இல்லை அது கிடைக்கிறது இல்லைன்னு சொல்ற கட்டுறதுனால பையன் வந்து நீ செய்ப்பா அவனுக்கு என்ன மனசுல தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்ட அப்படின்னு அந்த முனுசு வந்து நான் கொடுத்துட்டேன் என்ன வேணா அவன் செய்யிட்டான் அவனுக்கு அதாவது சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர் பிடித்த வேலை செய்யும்போது அதில் வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம் ஜாபுக்கு போகிறதோ பிஸ்னஸ் செய்கிறதோ எப்போ வேணும் யாருமே செய்யலாம் ஆனால் இந்த மாதிரி இந்த கலை உலகத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்கிறேன்னும் போது அதுக்கு நம்ம பெற்றோர் நம்ம அதை ஆதரவு கொடுத்தோம் சார் சார் சாருக்கும் டேரக்டருக்கும் ஒரே கேள்வி ஜெனிஸ் இந்த படத்துக்கு படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னன்னு ஒன்று சொல்லுங்க அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்கள் ரெண்டு பேருக்கும் யூஏ சர்டிஃபிகேட் எப்போ கிடைச்சிது வந்து ஒரு பத்து பஞ்சு நாள் இருக்குமா இல்லை முன்னாடியே வாங்கிட்டீங்களா ஜான்வரிலே வாங்கிட்டீங்க ஒருவேளை இப்போ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அமைக்கும்

ஒரு படத்துடைய தோற்றம் முதல் இருந்து அந்த படத்துடைய ட்ரெய்லர் கட்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ்க்கு மூவ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும் அதுதான் நடந்துச்சு நாங்கள் மலேசியாவுக்கு ஃபஸ்ட்டு ஓவர்சீஸ்க்காக பிச் பண்ணும்போதும் சரி இப்போது ரீசெண்ட்லி தியேட்டர்களுக்காக மூவ் பண்ணும்போதும் சரி பாசிட்டிவாக இருக்குது இப்போ மகேந்திரன் அப்படின்ற ஒரு ஆக்டர் அவரை நாங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப கஷ்டமாக இருந்தோம் ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது ஏன்னா ஒரு நல்ல சோல் அது ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது வந்துன்றது நிறையா சொன்னீங்க நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க இது டீம் ஃபார்ம் பண்ணுறாருன்றது அப்படி இல்லை கரெக்டாக அமைஞ்சிருக்குது அந்த டேரக்டரும் அதுக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு அவருக்கிட்டேயும் நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் நல்ல ஒரு நல்ல ஒரு சொல் ஸோ இது நல்ல ஒரு டீமோட எஃபர்ட்டில் ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல கண்டென்ட் ஸோ இதை கொண்டு கரெக்டாக சேர்க்கணுன்னு ஆசை இருந்தது அதுக்காக தான் அதை தொட்டிருக்கும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க மகேந்திரன்னு சீக்கிரம் ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பாருன்னு நம்புறேன் ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறையா இடத்துல பிளே பண்ணிட்டு இருக்குது நம்ம அரசியலாக இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அவரை வந்து பல தடவை சொன்னாங்க இவருக்கு ஜாதகத்துல வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மாவோட ப்ரேயர்ஸ் என்ன சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் நிறைய வைப்ரேஷனால் அவர் இன்றைக்கி தமிழகத்தை ஆண்டிட்டு அதே மாதிரி திருவிழகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் அவ நல்ல இடத்தோட டிராவல் பண்ணுவார் ஜெயிப்பார் அந்த பயணத்தில் நாங்கள் இருப்போம்னு நம்புறோம்

அது கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியானதுனால அவர் ரைட்டராக போனேன் விஜய் டிவியில் சகலர் ஏழைக்கு அதுக்கப்புறம் ஒரு லொல்லு சம்பாவில் ஆக்ட் பண்ணேன் அப்போது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தம்பி மகேந்திரன் தெரியும் நான் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாப்பில் சரி கூப்பிட்டாப்புல நேரம் கோவிட் கொஞ்சம் இதாக இருந்ததுனால சரி ஒரு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு திரும்ப முறை அமையும் இந்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னு போயிட்டேன்